கோவை வடவள்ளியில் வாக்காளர் உரிமை மற்றும் குடியுரிமையை வலியுறுத்தி இந்தியா ஒற்றுமை இயக்கம் தமிழ்நாடு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது கோவை வடவள்ளி பேருந்து நிலையம் அருகில் இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் எஸ்ஐஆருக்கு ஆருக்கு எதிராகவும் தமிழ்நாடு தேர்தல் அலுவலகம் மற்றும் ஒன்றிய அரசு பாஜகவை கண்டித்தும் மேற்கு மண்டல செயலாளர் பேராசிரியர் காமராஜர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய ஒற்றுமை இயக்கம் மாநில பொருளாளர் டென்னிஸ் பிள்ளை முன்னிலை வகித்தார் இதுகுறித்து இந்திய ஒற்றுமை இயக்கம் மாநில பொருளாளர் டென்னிஸ் கோவில் பிள்ளை கூறுகையில் பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்தே மக்களின் வாக்குகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் திருட்டுத்தனமாக தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பல வியூகங்களை வகுத்து வைத்துள்ளனர் எனவே தேர்தல் ஆணையத்தையே கலைக்க வேண்டும் என்று கூறினர் ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக வாமா சண்முக சுந்தரம் தந்தை பெரியார் திராவிட கழகம் கு ராமகிருஷ்ணன் திராவிட தமிழர் கட்சி வெண்மணி விடுதலை சிறுத்தை கட்சி மாணிக்கம் புரட்சிகர இளைஞர் முன்னணி மலரவன் தமிழக வாழ்வுரிமை கட்சி சந்திரசேகரன் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமாரை கைது செய்ய வேண்டும் என்று கோஷமிட்டனர் மேலும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர் டாக்டர் டென்னிஸ் இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய பொருளாளர் இப்பொழுது இங்கே வந்து எஸ்ஐஆர் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம் பல்வேறு தலைவர்கள் வந்திருந்தார்கள் திராவிட முன்னேற்றத்தினுடைய சண்முக சந்தர் ஐயா அவர்களும் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து மக்களுடைய வாக்குகளை கொள்ளெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம பார்லமெண்ட் தேர்தலில் சரி பீகார் தேர்தலில் சரி நம்ம அதை நிறைய கொண்டிருக்கிறோம் வாக்காளர்களை வாக்களிக்க முடியாமல் செய்கிற ஒரு செயலை செய்கிறார்கள் அது மட்டுமல்ல இதுக்கு பேருக்கு தான் உண்மை தேர்தலை வெற்றி பெறுவதற்கு பல அவர் வியூகங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள் ஏராளமான கண்ண ஓட்டுகள் நம்ம இந்திய தேசத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அத்தனை ஆதாரங்களையும் கொடுத்தாங்க நம்ம பார்த்துருக்கோம் ஆக நம்ம ஓட்டு போட்டதை அவங்க ஜெயிக்கிறது அவசியமே கிடையாது திருட்டுத்தரமாக எத்தனையோ வியூகங்களை வகுத்து வைத்துக்கொண்டு இன்றைக்கு மக்களை கஷ்டப்படுத்தி கொண்டு படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் உண்மை ஆக இந்த தே இந்த எஸ்ஐஆரை தமிழ்நாடு கோர்ட்டுக்கே போய் கேட்டாங்க ஆனால் உச்ச நீதிமன்றம் அதை கோர்ட்டு கோர்ட்டு வந்து எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் கேளுங்கன்னு சொல்லி அந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு நியாயமான முறைப்படி அமைக்கப்படவில்லை இந்த தலைவர்களெல்லாம் நியமிக்கப்படவில்லை ஆக அவர்களெல்லாம் பதவி விலக வேண்டும் இந்த தேர்தல் ஆணையத்தை கலைக்க வேண்டும் சொல்லி இந்திய ஒற்றுமை இயக்கம் வலியுறுத்துகிறது